Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் புத்தக கண்காட்சியில் எடுக்கப்பட்ட ஒரு சில வீடியோ கிளிப்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். புத்தகத்தை விரும்பக்கூடியவங்க ஏராளம். அதை இன்றைக்கி நான் கண்கூடாக பார்த்தேன். சின்ன வயசு குழந்தைங்களிருந்து நடுத்தர வயது பெரியவங்க வரைக்கும் எத்தனை பேர் விரும்பி புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்க. புத்தகம் நமக்கு ஒரு சிறந்த நண்பன். இது நம்ம வாயை திறந்து நம்மக்கிட்ட பேசாமலே மனதோடு பேசக்கூடிய விஷயங்கள் ஏராளம். தனிமையில் உட்காந்து படித்து பார்க்கும்பொழுது அதனுடைய இனிமை என்ன அப்படின்றது நமக்கு புரியும். ந பல நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது, பல கதைகளை சொல்லித்தருது, பல மருத்துவத்தை சொல்லித்தருது, பல யோகங்களை நமக்கு கற்றுத்தருது. இப்படி இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். இந்த வருடம் புத்தக கண்காட்சி நிறைவடைந்த நிலையில் இதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். எந்த காலத்துலேயும் நம்ம வீட்டு அருகில் ஒரு லைப்ரரி அப்படின்றத ஒன்று வச்சுருக்காங்க. இந்த நூலகத்துக்குள்ளே நாம் போனோம்னா காசு கொடுத்து வாங்காமலேயே நமக்கு என்ன புத்தகம் வேணுமோ அதை நாம் கொண்டு வந்து வீட்டில் படிக்கலாம். இப்படி பல வாய்ப்புகள் நமக்காக காத்திருக்கு. புத்தகத்தை போல சிறந்த தோழன் வேறு என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புத்தகம் சிறந்த தோழன்.